என்பது அமெரிக்காவில், குறிப்பாக வாஷிங்டன் டிசியில் இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்தவர்கள், வியட்நாம் போரில் உயிர் நீத்த அமெரிக்கர்களுடைய பெயர்கள் இதுபோன்றுதான் வரிசைப்படுத்தி அவருடைய பெயர்களை கல்வெட்டில் பொதித்து வைத்திருப்பார்கள். அதுபோல் இன்றைக்கு இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்தவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு இந்த திட்டம் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2023 செப்டம்பர் திங்கள் 23ஆம் தேதி ஒரு புதிய திட்டம் ஒன்றை இந்த துறைக்கு அறிவித்தார்கள். அதன்படி உடலுறுப்பு தானம் செய்தவர்களுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் உடல் உறுப்பு தானம் செய்தவர்களுடைய திருவுடலுக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது மாவட்ட வருவாய் அலுவலர் போன்ற மாவட்ட அளவிலான அலுவலர்கள் அரசு மரியாதை செலுத்தி வருகின்றார்கள். இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 23 செப்டம்பர் திங்கள் 23ஆம் தேதி அறிவித்ததற்கு பிறகு இதுவரை 553 உடல் உறுப்பு தானம் செய்தவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு 2 ஆண்டுகளில் மட்டுமே இவ்வளவு பேர் உடல் உறுப்பு தானம் செய்திருப்பது என்பது இந்திய அளவில் தமிழ்நாடு தான் இன்றைக்கு தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து வருகிறது. கடந்த 6 ஆண்டுகளாகவே மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்ததற்கு பிறகு இந்திய அளவில் தமிழ்நாடு இந்த திட்டத்திற்காக ஒன்றிய அரசின் பரிசுகளை ஆண்டுதோறும் பெற்று வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டும் கூட அதிக அளவில் உடல் உறுப்பு தானம் செய்தவர்கள் என்கின்ற வகையில் தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்தது. இந்த திட்டம் அறிவித்ததற்கு பிறகு இதுவரை உடல் உறுப்பு தானம் பதிவு செய்திருப்பவர்கள் மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகள் பெறப்பட்டது 553 பேரிடத்தில். இந்த திட்டத்தில் பதிவு செய்திருப்பவர்கள் 23,189 பேர். 23,189 பேர் இந்த 2 ஆண்டுகளில் இந்த திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். இப்படி இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலான இந்த சிறப்புக்குரிய திட்டத்திற்கு மேலும் மெருகேற்றுகின்ற வகையில் இன்றைக்கு இந்த வால் ஆஃப் ஆனர் நிறுவப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாடு முழுவதிலும் இதுபோல் நிறுவப்படவிருக்கிறது.
சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை பல்வேறு சிறப்புகளை கொண்ட மருத்துவமனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கும் கூட இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் ஒருங்கிணைந்து முன்னாள் மருத்துவ மாணவர்களின் சங்க அலுவலகம் ஒன்றை திறந்து வைத்திருக்கிறோம். இந்த மருத்துவக் கல்லூரி என்பது, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது உலக அளவில் பழமை வாய்ந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஏறத்தாழ 190 ஆண்டுகளை கடந்து 200வது ஆண்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த மருத்துவமனையில் முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணைத்து ஒரு சங்கம் ஒன்று நிறுவப்பட்டு அந்த சங்கத்திற்கான அலுவலகம் கடந்த காலங்களில் இந்த மருத்துவமனையின் தொடக்க நிலையில் முதல்வர் அலுவலகமாக இருந்த அந்த அலுவலகம் இப்போது அந்த சங்கத்திற்கான அலுவலகமாக இப்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் CSR மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உதவியோடு தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் இந்த மருத்துவ நிர்வாகத்திற்கு கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கும் கூட ஒரு 3 வாகனங்கள் Hand in Hand India என்கின்ற ஒரு NGO, Northern Arc Capital Limited என்கின்ற அமைப்பின் CSR பங்களிப்பு என்கின்ற வகையில் 3 108 அவசரகால ஊர்திகள் இன்றைக்கு நன்கொடையாக இந்த துறைக்கு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மருத்துவமனையில் மட்டும் 74 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டிலான பல்வேறு கட்டிடங்கள், பல்வேறு மருத்துவ உபகரணங்கள் தொடர்ந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. 1 கோடியே 69 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு அவசரகால சிகிச்சை மையம், 29 கோடியே 93 லட்சம் மதிப்பீட்டில் தொற்று நோய் மற்றும் சுவாச அவசர மற்றும் தீவிர பராமரிப்பு சிகிச்சைகளுக்கான பிரிவு, அதேபோல் இது மருத்துவர் ஓய்வு அறை மற்றும் சிறப்பு சிகிச்சை பிரிவு, அதோடு மட்டுமல்லாது சிறுநீரக அறுவை சிகிச்சை துறையில் நவீன மருத்துவ உபகரணங்கள், இன்ட்ரா வாஸ்குலர் அல்ட்ராசவுண்ட் கருவி, நாற்பரிமாண எக்கோ கருவி போன்ற கருவிகள் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த மருத்துவமனையில் 9 கோடியே 83 லட்சம் மதிப்பீட்டில் கதிரியக்க அலைவீச்சு கருவி மற்றும் மின்தூக்கிகள் மாற்றியமைக்கப்பட்டது.
அது மட்டுமல்லாது இரத்த நாள அறுவை சிகிச்சை உயர் சிறப்பு நிலையம் ஒன்றும் தன்னியக்க நரம்பு மண்டல ஆய்வகம் ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாது நவீன சமையலறை, பல்வகை கைபேசி மின்னேற்ற நிலையம் போன்ற பல்வேறு வசதிகள் இந்த மருத்துவமனையில் புதிதாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளையும் கடந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த மருத்துவமனையில் பெருகி வருகிற மருத்துவ சேவை, தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் இங்கே மருத்துவ சேவை பெற வருகை தந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதை இன்னமும் கூடுதலாக தரம் உயர்த்துவதற்கு 132 கோடியே 24 லட்சம் மதிப்பீட்டில் 2,53,543 சதுரடி பரப்பில் 15 தளங்களுடன் முதுநிலை மருத்துவ மாணவர்களுக்கான விடுதி கட்டிடம் ஒன்று கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேபோல 65 கோடி செலவில் 1,12,246 சதுரடி பரப்பில் 4 தளங்கள் கொண்ட நரம்பியல் துறை கட்டிடம் ஒன்றும் கட்டிடப் பணிகள் முடிவடையும் தருவாயில் இருக்கிறது. மிக விரைவில் அதற்கான உபகரணங்கள் தரப்படவிருக்கிறது. எனவே இப்பொழுதும் கூட இந்த மருத்துவமனையில் சற்றொப்ப 200 கோடி ரூபாய்க்கான திட்டப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை பல்லாயிரக்கணக்கான புற பயனாளர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதை மேலும் மேலும் தரம் உயர்த்தும் பணிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு ஒரு புதிய முயற்சியாக தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் ஒரு புதிய முயற்சியாக இந்த வால் ஆஃப் ஆனர் இங்கே திட்டமிடப்பட்டு அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த அரசு மரியாதையை பொறுத்தவரை ஆந்திரா, தெலுங்கானா, அதேபோல் வட மாநிலங்களிலிருந்து பல்வேறு மாநிலங்களும் கூட வருகை தந்து தமிழ்நாட்டில் அந்த திட்டம் செயல்படுத்துவது குறித்து கேட்டறிந்து அதற்கான குறிப்புகளை கேட்டு சென்று அவரவர்களுடைய மாநிலங்களிலும் செயல்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாடு இன்றைக்கு இந்த மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறது.
உடல் உறுப்பு கொடையாளர்களை போற்றும் தியாகச்சுவர் அமைத்து முடித்த பொதுப்பணித்துறையினரை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சால்வை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். செயற்பொறியாளர் திரு அழகிரிசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து உதவி செயற்பொறியாளர் திருமதி ஆதிச்செல்வி, திருமதி எழிலரசி ஆகியோரை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அவர்களை தொடர்ந்து உதவி பொறியாளர்கள் திரு விமல், புவனா, கிருஷ்ணமூர்த்தி, குமுதினி ஆகியோரை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
சால் கொடுப்பா, சால்வை கொடுங்க. போடுமா.
நிகழ்வுக்கு வருகை புரிந்து சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டீனுக்கு ஒரு சால்வை போடுங்க. சால்வை டீனுக்கு சால்வை போடுங்க.
இந்த தியாகச்சுவர் அமைப்பதற்கு
சால்வை
துணை நின்ற மருத்துவக் கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள்.
நம்ம வண்டியில இருந்து வாங்கி, நம்ம வண்டியில இருந்து இருக்கு. வேணாம் வேணாம்.
பட்டு வேஷ்டி.
வாங்க வாங்க.